ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சந்திரயான் ஒன் விண்வெளிக்கு ஏவப்பட்ட பிறகு isro அடுத்த பெரிய இலக்கை நோக்கி நகர தொடங்கிச்சு. அப்போது isro தலைவர் ஜி மாதவ நாயர் செவ்வாய் கிரகத்தை ஆராயும் திட்டத்தை அறிவிச்சார். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த திட்டத்தை செயல்படுத்த நானூற்றம்பது கோடி செலவாகும்னு பட்ஜெட் போடப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி இந்திய அரசாங்கம் செவ்வாய் கிரகத்தை ஆராயும் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துச்சு. உள்நாட்டு தொழில்நுட்பம், ஹாலிவுட் படத்தை விட குறைவான பட்ஜெட், உலக வல்லரசுகள் கூட பல தடவை தோல்விக்கு பிறகு வெற்றியடைஞ்ச திட்டம். ஆனா தன்னோட முதல் முயற்சியிலே வெற்றி அடைஞ்சி தன்னோட தொழில்நுட்ப வளர்ச்சியை உலக நாடுகளுக்கு காட்டும் இந்தியாவின் திட்டத்தோட பெயர் தான் mangalyan. செவ்வாய் கிரகம் பூமிக்கு குறைந்த தூரத்துல வரும் நிகழ்வு இருபத்தி ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை நடக்கும். அது ரெண்டாயிரத்தி பதினாலுல நடக்கிறத விட்டுட்டா அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் காத்திருக்க வேண்டியதா இருக்கும். அதனால isro விஞ்ஞானிகள் பதினஞ்சு மாதங்கள்ல இந்த திட்டத்தை முடிச்சு நவம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு கிலோ எடை கொண்ட mangalyan pslv C twenty ஃபைவ்ங்கிற rocket மூலமா ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டால இருக்கக்கூடிய சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து ஏவப்பட்டுச்சு. வெற்றிகரமா mangalyan pslv rocket மூலம் பூமியோட சுற்றுவட்ட பாதையில செலுத்தப்பட்டுச்சு. அதுக்கு பின் mangalyan தன்னோட பயணத்தை ஆரம்பிச்சது. mangalyan நேரா செவ்வாய் கிரகத்தை நோக்கி பயணிக்காது, ஏன்னா இதுக்கு அதிகப்படியான எரிபொருள் செலவு ஏற்படும். இதனால isro விஞ்ஞானிகள் பூமியோட ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி மங்கள்யானோட பயணத்தை திட்டமிட்டாங்க. அதன்படி mangalyan பூமியை நீள்வட்ட பாதையில சுத்தி வரும். பூமியில இருந்து அதிக தூரம் போனதும் பூமியோட ஈர்ப்பு விசை காரணமா பூமியை நோக்கி வேகமா வரும். குறைந்த சுற்றுப்பாதையில பூமியை நெருங்கும் போது எரிபொருள் எரிக்கப்பட்டு வேகத்தையும் உயரத்தையும் அதிகரிச்சது. முதல் மூன்று சுற்றுகள் திட்டமிட்டபடி நடந்துச்சு. ஆனா நாலாவது சுற்றுல தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சு. நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல திட்டமிட்டபடி எரிபொருள் எரியாததுனால குறிப்பிட்ட வேகத்தையும் உயரத்தையும் மங்கள்யானால எட்ட முடியல. மறுநாள் திரும்பவும் எரிபொருள் எரிக்கப்பட்டு திட்டமிட்டபடி வேகத்தையும் உயரத்தையும் அடைஞ்சிச்சு. தன்னோட இலக்கை நோக்கி வெற்றி பயணத்தை தொடர்ந்தது mangalyan.
இதே மாதிரி பூமியை ஏழு தடவை சுத்தி வந்து தன்னோட வேகத்தையும் உயரத்தையும் அதிகரித்து பூமியோட ஈர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு சூரியனோட ஈர்ப்பு விசை மூலமா செவ்வாயை நோக்கி பயணிச்சது mangalyan. இந்த பயணம் முந்நூறு நாட்களை கொண்டது. அதனால mangalyan பெரும்பாலான தொழில்நுட்ப கருவிகள் செயல்பாட்டில் இருக்காது. இதன் மூலமா மங்கள்யானின் மின்சாரம் சேமிக்கப்பட்டுச்சு. முந்நூறு நாட்கள் பயணத்திற்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல mangalyan தன்னோட இலக்கான செவ்வாய் கிரகத்தை நெருங்கினது. மங்கள்யானோட வேகம் குறைக்கப்பட்டு செவ்வாய் கிரகத்தோட சுற்றுப்பாதையில நிலைநிறுத்தப்பட்டுச்சு. இதுல ஏதும் தவறு ஏற்பட்டுச்சுன்னா mangalyan செவ்வாய் கிரகத்தை விட்டு தாண்டி போயிடும். ஆனா isro விஞ்ஞானிகளின் திறமையால வெற்றிகரமா முடிக்கப்பட்டது மங்கள்யானின் செவ்வாய் சுற்றுப்பாதை திட்டம். இந்த வெற்றி மூலமா செவ்வாய் கிரகத்துக்கு விண்வெளி அனுப்பி நாலாவது நாடாகவும் தன்னோட முதல் முயற்சியே வெற்றி பெற்ற முதல் நாடாகவும் சாதனை படைச்சது இந்தியா. திறமையும் முயற்சியும் இருந்தா குறைந்த பட்ஜெட்ல கூட விண்வெளியில சாதனை பண்ண முடியும்னு இந்த உலகத்துக்கு உதாரணமானது isro. ஆறு மாதங்கள் மட்டும் செயல்பாட்டில் இருக்கும்படி உருவாக்கப்பட்ட mangalyan எப்படி ஏழு வருஷமா செயல்பட்டுச்சு, செவ்வாய் கிரகத்துல எந்த மாதிரியான ஆராய்ச்சி பண்ணுனதுன்னு அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம்.